Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம egg fried rice சிம்பிளாக எப்படி செய்கிறது வீட்டிலன்றதை பார்க்க போகிறோம். வாங்க சமையலை பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அது காய விட்டு அதில் 4 பூண்டு பொடியாக நறுக்கி போட்டு வதக்கிடுங்க. பூண்டு நல்லா வாசனை வரும்போது கூடவே பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் செவக்கக்கூடாது, வதங்கினா போதும். இப்போ ஒரு பச்சை மிளகாவை அது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தெல்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டு 2 முட்டையை உடச்சி அதில் ஊற்றி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. முட்டை ஓரளவுக்கு வெந்ததும் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிளறிக்கோங்க. இப்போது ஏற்கனவே வேக வச்சு ஆற வச்ச ஒயிட் ரைஸை அதில் போட்டுக்கலாம். ரைஸ் நீங்கள் குக் பண்ணும்போதே கொஞ்சம் உப்பு போட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரைஸில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான உப்பு அதோடு சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இதை செய்யும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் சேர்த்து அதையும் நம்ம அது கூட 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக 1 டீஸ்பூன் சோயா சாஸ் போடலாம். இது கூடவே நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட போட்டுக்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டால். இது ஒரு ஆளுக்கான அளவு. இதை நல்லா கிளறி விட்டு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். See you on my next video. Bye.